ஏரிக்கரை கொக்கு ஒன்று நத்தைகளை உண்டு கோலாகலமாய் வாழ்ந்து வந்தது. ஓய்வு நேரத்தில் இது என்னடா உலகம், இது என்னடா கோலம் அப்படின்னு வெறுத்து போய் தேவலோகம் பற்றி தேவதடாகம் பற்றி பகல் கனவு கண்டு கொண்டே திரிந்தது. அந்த கனவிலும் அது தொடர்ந்தது. அப்போது அங்கே ஒரு நாள் வினோதமான பறவை ஒன்று வந்து இறங்கியது. பார்க்க எழில் மிகு தோற்றத்தில் அது மின்னியது. ஆகா, என்ன அழகு, என்ன வனப்பு! அதிசயித்தது கொக்கு. மெல்ல அருகிலே போய் பேச்சு கொடுத்தது. அழகிய எழில்மிகு பறவையே, நீ யார், எங்கிருந்து வருகிறாய்? அறிமுகப்படுத்திக் கொண்டது அந்த மினுமினுப்பு பறவை. என்னை யார் என்று தெரியவில்லை. நான் தான் தேவலோக பறவை, வானலோக அன்னப்பறவை, வானலோகத்திலிருந்து வருகிறேன். தேவலோகம் என்றவுடனே ஆர்வமாகி போனது கொக்கு. ஓ, நீதான் தேவலோக அன்னப்பறவையா? உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டு இருக்கிறேன். உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும். உங்கள் தேவலோகம் எப்படி இருக்கும்? வாய்ப்புக்காக காத்திருந்தது போல் விவரித்தது அன்னப்பறவை. தேவலோகத்தை நீ பார்த்ததே இல்லையா? விழாவாரியாக விளக்குகிறேன் கேள். அங்கே தித்திப்பான நீர் இருக்கும், தெள்ளிய தெளிந்த தேக்கமாய் அது இருக்கும், எங்கனும் பொற்றாமரைகள் நிரம்பி கிடக்கும், ரத்தின வைர கற்களால் அமைக்கப்பட்ட கண்காணா கரைகள் ஆங்காங்கே கிடக்கும். அடுக்கிக் கொண்டே போனது அன்னப்பறவை. மொத்தத்தில் அது ஏரி அல்ல, தடாகம், தடாகம், தங்க தடாகம், தாமரை தங்க தடாகம். நிறுத்தியது கொக்கு. அதெல்லாம் சரி, கேட்க நல்லா இருக்கு. அங்கே நத்தைகள், நண்டுகள், மீன்கள் உண்டா? என்னது, நத்தைகள், நண்டுகள், மீன்களா? நகைத்தது அன்னம். இது போன்ற நார நத்தைகளும் அரு வெறுப்பு நண்டுகளும் மீன் கவிச்சைகளும் அங்கு கிடையவே கிடையாது. அதிர்ச்சியாகி போன கொக்கு சட்டென்று சொல்லிவிட்டது, என்ன, நண்டு நத்தைகள் இல்லாத தங்கத்தாமரை தடாகமா, மீன்கள் இல்லாத தேவலோகமா? அதை நீயே வச்சுக்க. ஆமா, சொத்துக்கு ஆகுமாயாவும் சொர்க்கத்து சொரக்கா? மனித மனதிற்கு ஏற்ப வளைந்து கொடுக்க சொர்க்கத்துக்கே தெரியாது. சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேண்டாத போது வெல்லமும் கசக்கும். சோம்பி கிடப்பவருக்கு சொர்க்கமும் திகட்டும். கடவுளை கண்டாலே கடுப்பு காட்டுபவருக்கு மோட்சம் கூட மோசம்தான்.
மனிதர் தேடி அலையும் சொர்க்கத்தில் பசி இருக்காதாம், அதனால் பதுக்கல் இருக்காதாம். அங்கே உண்மை மட்டுமே உலாவுமாம், பொய்மைக்கு பிழைப்பே கிடையாதாம். பணம் இருக்காதாம், அதனால் ஊழல் இருக்காதாம். அதனாலே பக்கத்து தேவலோகத்து சுவிஸ் பேங்க்ல பண பதுக்கலும் இருக்காதாம். அது ஏன் எங்க பார்த்தாலும் இன்டெலிஜென்டா கொட்டி கிடக்குமா? அது ஏன் அங்க ஆண்டவரே கூட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் காட் அப்படித்தான் வீற்றிருப்பாராம். அந்த தேவலோகத்து அன்னப்பறவை, தங்க தடாக அன்னப்பறவை தான் இதை சொல்லிச்சு, என்கிட்ட சொல்லிச்சு.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் நம் வாழ்வில் நாம்.